வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கலைவாணர் அரங்கில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மஞ்சு சின்ஹா குல்மோகர் மைத்ரி, டாக்டர் வாணி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி புற்றுநோயியல், கார்த்திகேயன் மெட்ரோஹவுசிங்சொசைட்டி, பிரபு FAIRA ஆலோசனைக் குழு, ஜெயஸ்ரீ சமூக ஆர்வலர்கள், லட்சுமி பிரியா சமூக ஆர்வலர்கள், ஜான்கால்வின்ஜெஸ்ட்என்டர்டெயின்மென்ட் ஆகியோர் பங்குபெற்றனர். அப்போது அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: குல்மோகர் மைத்ரி மற்றும் ஜெஸ்ட் என்டர்டெயின்மென்ட் உடன் இணைந்து UNITE WITH US கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு முயற்சி மார்ச் 2, 2025 அன்று ஸ்ரீ லியோ முத்து உட்புற அரங்கம், ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரி, மேற்கு தாம்பரம், சென்னையில் நடைபெற உள்ளது. இதில் தமிழ்நாடு மாநில அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் இந்த முயற்சியில் பங்கேற்பார்கள். இரண்டு மாண்புமிகு மத்திய அமைச்சர்கள் இந்த முயற்சியில் பங்கேற்பார்கள். மாநில அரசு, மத்திய அரசு, ஆயுத படைகள், மருத்துவம் போன்ற பிற விருந்தினர்கள், தொழில் வல்லுநர்கள், கல்வியாளர்கள் போன்றவர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்பார்கள் என்று அவர்கள் தெரிவித்தனர்.